இந்ததீபத்தைஏற்றும்போதேஉங்களுடையகஷ்டம்நெருப்போடு,நெருப்பாக சேர்ந்து பொசுங்கிவிடும். ஒரு நொடியில் உங்கள் கஷ்டத்தை போக்கக்கூடிய சக்தி இந்த தீபத்திற்கு உண்டு. தீராத மனக்கஷ்டத்தால் நீண்ட நாட்களாக அவதிப்பட்டு வருபவர்களுக்கு கூட இந்த பரிகாரம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். வெண்கடுகை பற்றி நாம் எல்லோரும் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த வெண்கடுகை நம் வீட்டில் முறைப்படி எப்படி தீபமேற்றினால் அந்த வெண்கடுகு எப்படி தீபத்தில் எரிகின்றதோ அதே போல உங்களுடைய கஷ்டமும் பொசுங்கி போய்விடும். அற்புதமும் தெய்வ சக்தியும் நிரம்பிய வெண்கடுகு எப்போதும் நம் வீட்டில் இருப்பது நல்லது. சாம்பிராணி தூபம் போடும்போது கொஞ்சம் வெண்கடுகு தூபம் போடலாம். இந்த வெண்கடுகு தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும்? முதலில் கொஞ்சம் வெண்கடுகை உங்கள் உள்ளங்கையில் எடுத்து அதை உங்களது தலையை மூன்று முறை வலதுபுறமாக மட்டும் சுற்றி கொள்ள வேண்டும். அதன் பின்பாக சதுர வடிவில் இருக்கும் ஒரு வெள்ளை நிற துணியில் போட்டு அதனுடன் இரண்டு கற்பூரம் சேர்த்து முடிச்சாக கட்டிக்கொள்ள வேண்டும். உங்கள் வீட்டிற்கு வெளிப்பக்கத்தில் உள்ள நிலவாசல் படிக்கு வெளியில் கொஞ்சமாக வேப்பிலைகளை போட்டு அதன் மேல் ஒரு அகல் தீபத்தை வைத்து அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த முடிச்சை அந்த அகல் தீபத்தில் வைத்து ஏற்றிவிட வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றும்போது உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் பஸ்மமாகிவிட வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த தீபம் எரிந்து முடியும் வரை நீங்கள் அந்த நெருப்பை பார்த்து கொண்டு அந்த இடத்திலேயே உட்கார்ந்து இருக்க வேண்டும். பரிகாரத்தை செய்வதற்கு முன்பு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். நிலவாசற்படிக்கு வெளியில் ஏற முடியாதவர்கள் பின்பக்கம் இடம் இருந்தால் அங்கே ஏற்றலாம். மொட்டை மாடியில் இடம் இருந்தால் அங்கேயும் ஏற்றலாம். வீட்டிற்குள் மட்டும் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மாதந்தோறும் வரும் அமாவாசை திதியில் இந்த பரிகாரத்தை செய்வது பல மடங்கு நன்மையை பெற்றுத்தரும். மாலை ஆறு மணிக்கு மேல் ஒன்பது மணிக்குள் எப்போது வேண்டுமானாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் உங்களது தலையை மூன்று முறை வெண்கடுகை வைத்து சுற்றி கொள்ள வேண்டும். அல்லது உங்களுடைய வீட்டில் வேறு யாருக்காவது பிரச்சனை இருந்தாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். திருஷ்டி கழிப்பதற்கு கூட இந்த முறையை பின்பற்றி தீபம் ஏற்றலாம். நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள்.